Thank you, Lord Jesus. We praise you, Lord. We praise you, Lord. We praise you, Lord. உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம். நீர் ஒருவரே சகல துதிகன மகிமைக்கும் பாத்திரராயிருக்கிறீர். பிரியமானவர்களை, மீண்டுமாக ஒரு ஆராதனையின் மூலமாக உங்களை சந்திப்பதையிட்டு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாய் இருக்கிறபடியினாலே அவர் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மைகளை செய்கிறவராய் இருக்கிறார். ஒரு மாதத்தை கடந்து நாங்கள் ஒரு புதிய மாதத்துக்கூடாக நாங்கள் கடந்து செல்ல இருக்கிறோம். இந்த புதிய மாதத்திலும் கர்த்தருடைய கிருபை, அவருடைய இரக்கம், அவருடைய தயவு எங்களை நடத்தும்படியாக நாங்கள் இந்த நேரத்தில் ஒருமனப்பட்டவர்களாய் நாங்கள் ஒரு சிறிய வேத பகுதியை நாங்கள் தியானித்து நாங்கள் அப்படியே ஆண்டவரை சில பாடல்கள் மூலமாக நாங்கள் பாடி அவரை மகிமைப்படுத்த இருக்கிறோம். லூக்கா 19ஆம் அதிகாரத்திலே நீங்கள் பார்க்கலாம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தின் காலப்பகுதியிலே அவர் எரிகோவுக்கு சமீபமாய் போகும் பொழுது அங்கே ஒரு ஆயக்காரனுடைய தலைவன் அங்கே இருக்கிறான். அவனுடைய பேர் சகேயு. உங்கள் எல்லோருக்கும் தெரியும். வேதத்தை வாசிக்கிறவர்களுக்கு நன்கு அறிந்த ஒரு சம்பவம் தான் இது. ஆனாலும் நான் உங்களுக்கு அதை நினைப்பூட்ட விரும்புகிறேன். அந்த சகேயு இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார் என்று சொல்லி அறிவதற்காக, அறிந்து கொள்வதற்கு அவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், அங்கே இயேசுவை பார்க்க அவன் பல முயற்சிகள் எடுக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் ஜனக்கூட்டத்தினாலே அவனுக்கு இயேசுவை பார்ப்பதற்கு முடியாததினாலே அவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், அங்கே இருந்த ஒரு காட்டாத்தி மரத்திலே அவன் ஏறுகிறதை நாங்கள் பார்க்கலாம். காட்டாத்தி மரத்திலே ஏறி இந்த இயேசு யார், எப்படிப்பட்டவர், அவருடைய ரூபம் எப்படிப்பட்டது என்று பார்ப்பதற்கு அந்த மரத்திலே ஏறுகிறதை பார்க்கிறோம். அப்பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய மீட்பர், நம்முடைய தேவன், ஒருவராய் வானங்களை விரித்தவர், சகேயுவே இறங்கி வா, நான் இன்று உன்னுடைய வீட்டிலே நான் இன்றைக்கு சாப்பிட வேண்டும், நான் இன்று உன்னுடைய வீட்டிலே இன்றைக்கு நான் உன்னுடைய வீட்டுக்கு வர வேண்டும் என்று சொல்லி சகேயுவை அழைத்து கொண்டு சகேயுவினுடைய வீட்டுக்கு போகிறதை பார்க்கிறோம். அப்பொழுது அங்கே இருந்த ஜனங்கள் சொல்லுகிறார்கள், இவர் எப்படி, ஏன் இந்த பாவியான இந்த மனுஷனுடைய இந்த வீட்டுக்கு இவர் போகிறாரே, தகுதி இல்லாதவனுடைய வீட்டுக்கு இவர் போகிறாரே, இவன் அநியாயமாக டாக்ஸ் கலெக்ட் பண்ணினவனே, இவன் ஒரு ஆயக்காரர்களுடைய தலைவன் அல்லவா, இவன் ரோமர்களுடைய இராணுவத்திலே ரோம சாம்ராஜ்யத்துக்காக இவன் வேலை செய்கிறவன் அல்லவா, இவனுடைய வீட்டிலே இவர் எப்படி போகலாம் என்று சொல்லி அங்கிருந்த ஜனங்கள் தங்களுக்குள்ளே பேசிக் கொள்ளுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் மெய்யான சம்பவம் என்னவென்று சொன்னால், சகேயுனுடைய வாழ்க்கையிலே ஒரு மனம் திரும்புதல் அங்கே உண்டாகிறது. அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் யாரிடத்திலாவது அநியாயமாக நியாயம் இல்லாமல் நான் பணத்தை நான் பெற்றிருந்தால், வட்டி நான் வாங்கியிருந்தால், டாக்ஸ் வரி நான் வாங்கியிருந்தால் அதை நான் திருப்பி கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறான். அதே நேரத்திலே நாங்கள் பார்க்கிறோம், அவன் உண்மையாகவே பணக்காரனாய் இருக்கிறான் என்று சொல்லி, ஐஸ்வர்யவான் என்று சொல்லி அங்கே வேதம் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஐஸ்வர்யவானாக இருக்கிற அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, என்னுடைய ஆஸ்தியிலே என்னுடைய சொத்திலே பல பகுதிகளை நான் ஜனங்களுக்கு, ஏழைகளுக்கு நான் எழுதி கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறான். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், இன்று இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது என்று சொல்லி. அதே போலதான் இன்றைக்கு ஒருவேளை இந்த வீடியோவை பார்க்கிற அன்பான சகோதரனே சகோதரி, உன்னுடைய வாழ்க்கையிலே சில வேளைகளிலே நீ போன சபையிலே உனக்கு ஏற்பட்ட மனஸ்தாபத்தினாலே நீ என்று சபை கூடுதலை தவிர்த்து வீட்டிலே இருந்து ஆராதித்துக் கொண்டிருக்கலாம். வீட்டிலே இருந்தும் நான் கர்த்தரை ஆராதிக்கலாம் தானே என்று சொல்லி ஒரு நம்பிக்கையிலே நீ இருக்கலாம். அல்லது நீ ஆண்டவரை விட்டு முற்றிலுமாக பின்வாங்கி போன ஒரு சூழ்நிலையிலே நீ இருக்கலாம். சகேயுவை சந்தித்த அதே தேவன் உன்னுடைய வாழ்க்கையையும் சந்திக்க விரும்புகிறார். ஆகையினாலே உன்னுடைய வாழ்க்கையை நீ கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க முடியுமா? உன்னுடைய வாழ்க்கையை நீ கொஞ்சம் நீ ரியலைஸ் பண்ணி, உன்னை நீ அனலைஸ் பண்ணி, உன்னை நீ ஆராய்ந்து பார்த்து ஆண்டவரோடு இருக்கிற நீ ஆதியிலே அவரோடு வைத்திருந்த அந்த அன்பிலே நீ மீண்டுமாக உன்னை கட்டிக்கொள்ள முடியுமா? உனக்கு மீண்டுமாக ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்க அவர் விரும்புகிறார். ஏனென்று சொன்னால் பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது என்று சொல்லி. இன்றைக்கு பல வழிகளிலே உலகத்தார்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பல மதங்கள் மூலமாக கடவுளை நாங்கள் கண்டு கொள்ளலாம் என்று சொல்லி பல முயற்சிகள் எடுக்கிறதை பார்க்கிறோம். பலவிதமான சடங்குகள் மூலமாக கடவுளிடத்திலே நான் சேர்ந்து விடுவேன், நான் செய்கிற நற்கிரிகைகள் மூலமாக நான் கடவுளிடத்திலே போய்விடுவேன் என்று சொல்லி பல விடயங்களை செய்கிறதை நாங்கள் உலகத்திலே பார்க்கிறோம். ஆனாலும் தேவன் சொல்லுகிறார், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது என்று சொல்லி. ஆகையினாலே அன்பான சகோதரனே சகோதரியே, தாயே தகப்பனே, உனக்கு மீண்டுமாக தேவன் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார். உன்னை ஆராய்ந்து பார்த்து, அன்றைக்கு சகேயு அந்த காட்டாத்தி மரத்திலே ஏறி இயேசுவை பார்க்க முயற்சித்தது போல, ஒரு சபைக்கு நீ போய் ஒரு திருச்சபையிலே நீ இருந்து ஆண்டவரை ஆராதிக்க ஆரம்பி, உன்னுடைய வாழ்க்கையை தேவன் மாற்றுவார். நாம் திருச்சபைக்கு போவதனுடைய ஒரே நோக்கம் கர்த்தரை ஆராதிப்பதற்கு, தேவனை ஆராதிப்பதற்கு, தேவனுடைய காரியங்களை நாங்கள் குறித்து கற்றுக்கொள்வதற்கு, வேறு மற்றபடி அல்ல, வேறு எந்த நோக்கத்துக்காகவும் இல்லை. ஆகையினாலே இந்த நேரத்திலே நாங்கள் கண்களை மூடினவர்களாய் ஆண்டவரை நோக்கி பார்த்து நாங்கள் ஒரு பாடல் பாடி அப்படி ஆராதிக்க இருக்கிறோம். We worship you, Lord. உம் ஒருவரை நாங்கள் துதிக்கிறோம். நீர் ஒருவரே சகலவற்றிற்கும் பாத்திரர், சகல கனத்திற்கும் பாத்திரர். We worship you, Lord. Hallelujah. ஓ இயேசுராஜனே, ஓ உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா. சொல்லுவீங்களா? உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. யோர்தானின் வெள்ளமும் விலகிவிடும், எரிகோவின் மதில்களும் இடிந்து விடும். யோர்தானின் வெள்ளமும் விலகிவிடும், எரிகோவின் மதில்களும் இடிந்து விடும். உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தீர், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தி, என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். சொல்லுவீங்களா? என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் வெறுக்குதையா, உலகமெல்லாம் மறக்குதையா, உறவு எல்லாம் வெறுக்குதையா, உம் நாமம் துதிக்கையிலே ஏசையா, உம் அன்ப ருசிக்கையிலே ராஜா, உம் நாமம் துதிக்கையிலே ஏசையா, உம் அன்ப ருசிக்கையிலே, என் உயிரான ஓ இயேசுராஜனே, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தி, என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன்.
We fall down, we lay our crown at the feet of Jesus. The greatness of His mercy and love at the feet of Jesus. We cry, holy, holy, holy. We cry, holy, holy, holy. We cry, holy, holy, holy is the Lamb. We fall down, we lay our crown at the feet of Jesus. The greatness of His mercy and love at the feet of Jesus. We cry, holy, holy, holy. We cry, holy, holy, holy is the Lamb. Oh, holy, holy. கேருபீன்களும் சேராபீன்களும் உம்மை தூயவர் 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 என்று பாடுகிற நேரத்திலே நாங்களும் அப்பா இந்த பூமியிலே எங்கள் நம்பிக்கையா இருக்கிற நல்ல தெய்வமே, உம்மை நாங்கள் பாடுகிறோம், உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், உம்மை நாங்கள் பாடுகிறோம் அப்பா. நீர் ஒருவரே தூயவர். You are holy. You are holy. We praise you, Lord. We praise you, Lord. Thank you, Jesus. நன்றி அப்பா. ஓ நன்றி அப்பா. Thank you, Jesus. ஓ ராகதபா ஷலரடபா. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். சொல்லுங்க. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, Hallelujah, Hallelujah. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. மார்போடு அணைத்தாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். இம்மட்டுமா எங்களை தேற்றி நடத்தின எங்கள் நல்ல தெய்வமே, இந்த புதிய மாதத்தில் எங்களை நடத்த வேண்டும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உங்களுடைய தயவு இல்லாமல், உங்களுடைய கிருபை இல்லாமல் ஆண்டவரே இந்த உலகத்திலே நாங்கள் சர்வைவ் பண்ணுவது மிகவும் ஒரு நெருக்கம் அப்பா. உம்முடைய தயவுனாலும் உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய இரக்கங்களினாலும் தகுதி இல்லாதவர்களாகிய எங்களை ஆண்டவரே எங்களை நடத்த வேண்டும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வீடு, எங்களுடைய வளவுகள், ஆண்டவரே எங்களுடைய குடும்பம் ஒவ்வொருவரையும் எங்கள் உறவுகள் ஒவ்வொன்றையும் உம்முடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீரே பாதுகாத்து வழி நடத்த வேண்டும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவர், எங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற குறைவுகள், உமக்கு பிரியமில்லாத ஏதாவது விடயங்கள் எங்களுடைய வாழ்க்கையில இருந்தால் ஆண்டவரை நாங்கள் அதை சீர்படுத்தும்படிக்கு எங்களுக்கு உதவி செய்வீராக. எங்களை வழி நடத்த வேண்டும்படியாக ஜெபிக்கிறோம். சகல சத்தியங்களிலும் நடத்துகிற சத்திய ஆவியானவரே எங்களுக்கு உதவி செய்வீராக. அப்பா, நாங்கள் பலவீனர்கள் தான், குறைவுள்ளவர்கள் தான், ஆனாலும் எங்களை கைவிடாமல் எங்களை நீ நடத்த வேண்டும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய தயவும் கிருபையும் எங்களோடு இருப்பதாக. ராஜ்யமும் வல்லமையும் கனமும் மகிமையும் என்றென்றைக்கும் உம் ஒருவருக்கே உரித்ததாய் இருப்பதாக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், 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 ஆமேன். Thank you for your time. நீங்கள் எங்களோடு இணைந்து கொண்டு ஆண்டவரை ஆராதித்தபடியினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஸோ தொடர்ந்தும் கர்த்தரிடத்திலே நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள், ஆண்டவரை ஆராதியுங்கள், வேதத்தை நன்கு வாசியுங்கள், நேரம் ஒதுக்குங்கள், தேவனோடு அவரோடு செலவிடுங்கள். நிச்சயமாக உங்களுடைய எல்லா சூழ்நிலைக்கும் கர்த்தர் ஒரு பதிலை வைத்திருக்கிறார். அவர் என்றும் மாறாதவர், உங்களுக்கு நன்மை செய்வார். God bless you. Thank you.